உண்மையான வார்த்தைகள் மற்றும் வேண்டுகோள்கள். நன்றி. அடுத்ததாக பளு தூக்குதலில் ஆர்வம் நிறைந்தவர், மிஸ்டர் சென்னை விருது பெற்றவர், காவல்துறையுடன் இணைந்து பலமுறை பணியாற்றி இருக்கிறார், நகைச்சுவை நடிகர், துணை நடிகர், பத்திரிகையாளர் Payilwan Ranganathan அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள.
அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ட்ரெய்லர் பார்த்தேன். உண்மையிலே அந்த ரெண்டு கதாநாயகர்களும் நல்லா நடிச்சிருந்தாங்க. அதுமாரி கதாநாயகியும் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னும் ஹோம்ஒர்க் தேவைன்னு நான் நினைக்கிறேன். பாடல்கள் மிகவும் அருமையாக இருந்தது. ஒளிப்பதிவாளர் திறமையை காட்டியிருந்தார். முக்கியமான விஷயம், ரெண்டு இயக்குநர்கள் பேசினாங்க. ரெண்டு பேருக்குமே சில விஷயங்கள் தெரியல. ஏன்னா பத்திரிகைக்காரங்கிறதுனால நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க, ஒரு நாள் பூரா போடுறாங்க. காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க. புதன்கிழமை அங்கே போடுறாங்க, இங்கே அதே புதன்கிழமை போடுறாங்க. இதே வாரம் பூரா போடுறதுக்கு என்ன கேடு? அங்கே சிஎஸ்டி இல்லையா? ஸோ தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ரெண்டு திரையங்கம் ஒன்று வந்திருக்கு, உட்காந்து பேசுங்க. எதுக்கு புரோக்கர்களை நம்புறீங்க? இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, அவர் சொல்றதுக்கு பயந்தார், நான் சொல்றதுக்கு பயப்பட மாட்டேன். சன் பிக்சர்ஸு, ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு தான் பெரிய படங்களை பூரா வாங்குது. தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் போய் உட்காருங்க, ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க. உங்கள் படத்தெல்லாம் நீங்கள் நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறோம், பேசுங்க. இதையே செய்ய மாட்டீங்க. அதான் என்னுடைய கோரிக்கை. அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு துணை முதல்வரையும் கூப்பிடுங்க. இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு, அங்கே தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்காரு. ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையுலகத்தில் இருந்து துணை முதல்வர் இருக்காங்க. அவரும் நம்ம வெட்டு பிள்ளை தான். யார்? மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். துணை முதல்வரையும் கூப்பிடுங்க, ரெட் ஜெயிண்ட்டையும் கூப்பிடுங்க, சன் பிக்சர்ஸையும் கூப்பிடுங்க, இயக்குநர்களையும் கூப்பிடுங்க, தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க. உட்கார்ந்து பேசுங்க. ஒரு மூணு நாளில் தீர்வு வருதா இல்லையான்னு பாருங்க. மூணு நாளில் தீர்வு வந்துடும். இங்கே இங்கே என்ன நான் நீங்களே சண்டை போட்டுறீங்க. நான் ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மேலே இருந்து இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்த. அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னார், எதுக்கு வேலை நிறுத்தம்? நான் வேலை நிறுத்தம் செய்ய மாட்டேன். வேலை நிறுத்தம் முடிச்சாரா இல்லையா ரஜினி? வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்கே வேண்டியதில்லை. படம் எடுக்க எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராங்கிறத என்னுடைய கேள்வி. ஏன்னா நீங்கள்லாம் வந்து மேலோட்டமாக பேசுகிறீங்க. நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட பேசுகிறேன், தியேட்டருக்காரங்கிட்ட பேசுகிறேன், தயாரிப்பாளர்கிட்ட பேசுகிறேன், நடிகர்கிட்டையும் பேசுகிறேன். நடிகர்களாக சம்பளத்தை உயர்த்துறாங்க, நீங்கள் தானே சம்பளத்தை உயர்த்துறீங்க. நான் பல நடிகர்கிட்ட பேசிட்டேன், நாங்கள் உயர்த்தவே இல்லை. நீங்கள் இப்போ கூட ரஜினிகாந்த் என்ன சொன்னார், நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், பிரியா படத்துக்கு தயாரிப்பாளர் கதைவசனம் எடுத்தா பஞ்சரணசலம் தான் சொன்னார். யோ என்னையா நீ உனக்கு விவரம் தெரியாம நீ முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்பளையா?
அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா. இது ரஜினிகாந்தே சொல்றாரு. அப்போ நீங்க தான் சம்பளத்தை ஏற்றுறீங்க, போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க, ஏற்றுறாங்க. டிமாண்ட் இருக்கும்போது இருக்க விற்க தானே செய்வாங்க. அதுக்கே நடிகர்களை குறை சொல்றீங்க. இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷும் பேச்சு வார்த்தைக்கு வந்து படம் தயாரிக்கிறாங்களா இல்லையா? எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையில் தான் தீர்க்க முடியுமே தவிர இதுல இருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு சொன்னா சொல்லாதீங்க. இன்னொன்று, யூடியூபர்கள் எந்த காலத்துலையும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை தான் பேசுவேன். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு நல்லா இல்லை தேட்டருக்கு போகாதேன்னு சொல்லியிருக்கேன். எந்த யூடியூபர் சமாளித்து விமர்சனம் பண்ணுறாங்க? எப்போ இந்த யூடியூபர் சமாளிச்சு நல்ல படம் நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா? அந்த வாப குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கிங்க. நீங்கள் நடித்த நீங்கள் நடித்த படமே வெளிவரல, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ தான் நான் முகம் காட்டுறேன்னு சொல்றீங்க. நாங்களாம் இருக்கோம் ஐயா, நீ நீங்கள் கதாநாயகன் நடித்த படம் வந்துச்சா? யார்கிட்ட கதை விடுறீங்க? இதெல்லாம் ஏன்ட்ட வேண்டாம். என்ன பண்ண, நான் வந்து இன்னைக்கு எனக்கு எழுபத்தி மூணு வயசாச்சு, ஐம்பத்தி ரெண்டு வயசை இதுலேயே தான் கழிச்சிருக்கேன். இதில் வேற ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன், எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் ஆகி போச்சு. அந்த இடைவெளியை நிரப்புங்க. நீங்கள் ஏன் போய் பேச மாட்டீங்க? நீ கூப்பிட்டா வர மாட்டாங்களா? நாளைக்கே தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், விநியோக சங்கம், லொட்டு லூசுக்கு எல்லாம் போய் நீங்கள் கூப்பிடுங்க. உதயநிதி மாண்பு உதயநிதி ஸ்டாலின் வரமாட்டேன்னு சொல்லுவார. இதானங்க ஒரு பிறந்த வீடு. அவருக்கு இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிட்டுனாலே அவர் நடிகருங்கிறனால தான். இல்லைன்னா யாரா சொல்லுங்க பாப்போம். எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் தனியாளாக போய் திமுக பிரச்சாரம் பண்ணார். அதனால தான் அவருக்கு இந்த பதவி. இன்னைக்கும் உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது, துணை முதல்வராக தெரியாது, நடிகராக தான் தெரியும். அந்த அளவுக்கு இந்த தாய் வீடு இருக்கு. நீங்க பேசுறது கூச்சப்படுறீங்க. நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், கில்டு, லொட்டு லொசுக்கு இதெல்லாம் வேண்டாம். எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே குரலா இந்த நான் சொன்னது கமலா தேட்டர்லையும் காசி தேட்டர்லையும் நூறுரூவா டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லாகுது. நாலு ஷோ போடுறாங்க, நாலு ஷோ ஃபுல்லாகுது. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு ரெண்டு தேட்டருக்காரங்க லீட் எடுத்து செய்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி நூறுரூவாங்கிற நூற்றம்பது ரூபா. எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்கிறேன், அதாவது சஃபயரு, அப்புறம் கேசினோ, இன்னும் ஒரு அஞ்சாறு தேட்டரில் இங்கிலீஷ் படம் தான் போட்டே இருந்தாங்க. அப்போது முக்தா சீனிவாசன் தான் தயாரிப்பாளர் சங்க தலைவர். நேராக போனார் முதல்வர் எம்ஜிஆர்ட்ட, இந்த மாதிரினாரு. உடனே அவர் போட்டார். ஒரு வருஷத்துக்கு மூணு மாதம் தமிழ் படம் எல்லா தியேட்டர்லையும் திரையிடணும் ஜியோ போட்டார். அதுக்கப்புறம் தான் சஃபேரில் பில்லா ரிலீஸ் ஆச்சு. இந்த மாதிரி அரசுக்கும் உங்க நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும். இருந்தால் நிச்சயமா அந்த காலத்தில் ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா? நீங்கள் தானே சொன்னீங்க ஏழு படம் ஓடுச்சுன்னு. ஏழு படத்துக்கும் தியேட்டர் இருந்தது இல்லை.
எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் தீபாவளியில் நாலு படம் பார்த்துருக்கேன். புரட்சியாளர் எம்ஜிஆர், நடிகர் சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர், முத்துராமையா, நாலு படம் பார்த்துருக்கேன் ஒரே நாளில், நாலு ஷோ. அப்படிலாம் பார்க்குறதுக்கு ஜனங்க இருக்காங்க. என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ச கேவலம் முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்து ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேரம் சோறை பார்த்து அந்த அளவுக்கு விலை இரநூத்தம்பது ரூபா, முந்நூற்றி ரூபா. அதெல்லாம் நீங்கள் தேட்டருக்காரங்களுக்கு உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா, இதெல்லாம் அதிகம், அவங்க செலவாகுது செலவாகுதுன்றாங்க. நான் தான் திரும்ப சொல்கிறேன்னே, காசி தேட்டர்லேயும் கமலா தேட்டர்லேயும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது நூற்றம்பது ரூபா அங்கே தயாராக இருக்க மாட்டாங்களா? சரி வேண்டாம், பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா. மீதி எத்து ஒரு வருஷத்தில் எத்தனை பெரிய படங்கள் வருது? பத்து வருமா? அதுக்கு மட்டும் விட்டுருங்க. மற்றதை பூரா நீங்கள் வந்து இந்த பாதி செல்லக்குட்டி படத்துக்கு கொடுங்கன்னு கேளுங்க. தேட்டருக்காரன் மாட்டேன்றாங்களா, இல்லாட்டி இது விநியோகஸ்தர் மாட்டேன்பாங்களா, இல்லை அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா? அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா? நூறுரூவா டிக்கெட்டில் ஜிஎஸ்டி இருக்கு, இல்லாமல் இல்லை. ரேஷியோ குறைவு, அவ்வளோதான். அதனால நாம் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தயாரிப்பாளர் சங்கம் நாங்கள் ஒரு ரூட்டில் போவோம், த தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்க, சின்ன தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள். நான் தான் சொல்கிறேன், இன்னைக்கு ரெட் ஜெயண்ட்டு மற்ற சன் பிக்சர்ஸ் இல்லைன்னா உடனே இங்கே ஒரு பத்து நூறு தேட்டர் கிடைக்குமா? புரோக்கர் தான் தேடி போகிறீங்க. ஏன் அவங்க நேரடியாக தேட்டருக்காரங்கிட்ட உங்களோட பேசுறதுக்கு வசதி இல்லையா? அதுக்கு ஒரு அமைப்பை அமைங்க. தேட்டர் அதிபர்களிடம் பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே அமைங்க. யாரும் மாட்டேன்னு சொல்லுவாங்களா? இன்னைக்கு அவங்க உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க, எங்களுக்கு பத்தலை, இன்னும் ஏற்றி கொடு ஏற்றி கொடுனா எங்கே போய் இப்போ ஏற்றி கொடுக்குறது? ஒரு பத்திரிகையாளன் என்கிற முறையில் இவ்வளோ நாள் இருந்ததில் என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன். ஏன்னா என்ன காரணம்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க. இந்த பேரரசுக்கும் சரி, உதயகுமாருக்கும் சரி, இந்த நான் இப்போ ரெண்டு தேட்டரில் நூறுரூவாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது. அதுக்கு தான் பத்திரிகையாளன் தேவை. ஏன்னா எல்லா இடத்துலையும் மேயரை வந்து யாருன்னா பத்திரிகையாளன் தான். ஆனால் நீங்கள் என்னடான்னா யூடியூப்காரங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னான்னு சொல்கிறீங்க. அது நல்லது தானே அது? எப்போ நான் அந்த நான் ஒருத்தன் இருக்கேன், ஒரு படத்தை கிளி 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 தொங்க விட்டுருவேன். என்னை ஒரு நாலு பேர் போயிருக்காங்க, பார்த்தோன்னே அண்ணே வணக்கண்ணே பார்த்துனே அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை யூடியூபர்கள் இன்னைக்கு எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க. நீ ஏன் நல்லா இல்லாத படத்துக்கு இல்லை இல்லை ஒரு தடவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க. தயவு செஞ்சு பத்திரிகைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது, எப்படி விளம்பரம் வாங்குறது, எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் சினிமாவில் நல்ல படம் எடுங்க. ஓடுற படம் ஓடாத படம் ரெண்டு தானே. இன்னைக்கு ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்குது. அந்த ஓடிடி தளத்தில் பேசுங்க.
ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா, அவங்ககிட்ட பேசுங்க. முன்னாலேயாச்சும் சென்னை சென்னை தமிழ்நாடு ரிலீஸு இல்லைன்னா சிலோன் ரிலீஸு. சிலோன் தான் விற்பனை, அவ்வளோ விற்பனை. எம்ஜிஆர் படம் சிவாஜி படமும் சிலோன் தான் நூறு நாள் ஓடும். ஓடிடி தளம் இப்போ திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணுறான், மாட்டேங்கிறான் அவன், சிவப்பு கொடி காமிச்சிட்டான். ஸோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன உங்கள் பிரச்சனை, சின்ன படங்கள் வாங்குங்க, பேசுங்க, அதுதானே உங்களுக்கு நன்மையை பயக்கும். வியாபார ஸ்தலங்கள் இப்போ சினிமா தேட்டரில் ஒரு வாரம், இப்போ எதுக்கு சினிமா தேட்டரில் வந்து திடீர்னு மூணு நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க தெரியுமா? ஓடுற படத்துக்கும் சரி ஓடாத படத்துக்கும் சரி மூணு நாள் சக்ஸஸ் மீட் என்ன காரணம்னா ஓடிடி பிரச்சனை இருக்குது. ஓடிடியில் அந்த தளத்தில் இந்த சக்ஸஸ் மீட் வச்சா தான் நிறையா பப்ளிசிட்டி ஆகுதுங்கிறதுனால தான். இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் அதை யோசிங்க, யோசித்து முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.
ரௌத்திரம் நிறைந்த பேச்சுக்கு நன்றி சார். அடுத்ததாக அறுபதற்கும் மேற்பட்ட படங்களை இசையமைத்தவர், பின்னணி பாடகர், மேலும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு உன்னை நினைத்து என்ற படத்துக்கு தமிழக அரசில் சிறந்த இசையமைப்பாளர் விருது பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தமிழகத்தின் அரசு தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றிருக்கிறார். இசையமைப்பாளர் சிற்பி அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் கலையுலக ஜாம்பவான்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மதிய வணக்கம். நேரமின்மை காரணத்தால் டீட்டெயிலாக என்னால் பேச முடியல. பட் இருந்தாலும் ஒரு ஒரு வார்த்தை இந்த தயாரிப்பாளரையும் இந்த டீமை பற்றி நம்ம பேச வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. இந்த மணிபாய், மணிகண்டன் என்ற மணிபாய் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசரு. அவர் ஒரு ரெண்டு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்து, சார் ஒரு படம் எடுத்துக்கிறேன், எனக்கு ஆர்ஆர் மட்டும் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். மியூசிக் யார் சார் பண்ணிருக்கிறாருன்னு கேட்டேன். டிஎஸ் முரளிதரன். சரி படத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்டேன். படத்தை போட்டு காட்டினார். உண்மையாகவே மிக பிரமாதமாக ஒரு நல்ல படம் அப்படிங்கிறது படம் பார்க்கும்போதே தெரிஞ்சது. படம் இப்போ நான் டபுள் பாசிட்டிவ் பார்க்கும்போதே எனக்கு ரெண்டு மூணு இடத்துல டியர்ஸ் வந்தது. உண்மையாகவே அற்புதமான படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ட்ரையாங்கிள் லவ்வை ரொம்ப எளிமையாக மிக பிரம்மாண்டமாகவும் அழகாக சொல்லியிருக்கிறாரு. செந்தமிழன் சார் ரொம்ப அற்புதமாக அந்த படத்துக்கு டைலாக் எழுதியிருக்கிறாரு. அவர் ஹீரோயினுடைய ஃபாதராக வேறு நடிச்சிருக்கிறாரு. பார்த்துருப்பீங்க செந்தமிழ் சார், உங்களுக்கெல்லாம் தெரியும், சிந்து நதி பூ டைரக்டரு, மிக சிறப்பாக பணியாற்றிருக்கிறாரு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தூக்கி சுமந்தது பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொடியூசர் மணிபாய் சார் தான். உண்மையாகவே நான் சகாயநாதன் இந்த ப படத்தோட டைரக்டர் சகாயநாதன் நான் மீட் பண்ணல, யாரையுமே நான் மீட் பண்ணல. என் கூட வந்து படத்தை கொடுத்துட்டு நான் சொன்னேன், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுங்க சார், இந்த படத்துக்கு நான் ஆர்ஆர் முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு. ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து வந்து பார்த்தாரு. படம் பார்த்துட்டு ஆர்ஆர் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஆக்சுவலி வந்து டிஎஸ் முரளிதரனும் கணேஷ் ராமும் சாங் பண்ணியிருந்தனால அந்த சாங்கோட ஸ்டெம்ஸ் எல்லாம் கொடுங்க சார், ஆர்ஆர் பண்ணும்போது அந்த சாங்கை ஒட்டியே வந்து ஆர்ஆர் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த சாங்ஸ் எல்லாம் கொடுத்தா. அப்படியே உண்மையாகவே சொல்கிறேன், நான் வந்து ஒரு fifteen days frame by frame பார்த்து ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு தடவை இந்த படத்தை பார்த்துருப்பேன்.
ஒவ்வொரு டைம் பார்க்கும்போதும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கே ஒழிய எங்கேயுமே வந்து ஒரு திருப்பி இந்த படத்தை பார்க்குறமே அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே போர் அடிக்கலை. உண்மையாகவே இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது மீடியா நண்பர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள், இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் சக்ஸஸ் ஆனார்னா தொடர்ந்து ஒரு நல்ல இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல புதுமுகங்க, தைரியமாக ஒரு புதுமுகங்களை வச்சு இன்றைக்கி படம் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர்ஸே இல்லை. ஸோ தைரியமாக வந்து புதுமுகத்தை புதுமுகங்களை வச்சு இந்த ப்ரொடியூசர் இந்த படத்தை தூக்கி சுமந்துருக்கிறாரு. அதுக்காகவே அவருக்கு ஒரு சல்யூட் கொடுக்கணும். இந்த படத்தில் வந்து மணிபாய் ச சக்ஸஸ் அடைஞ்சாருன்னா தொடர்ந்து வந்து தைரியமாக ஒரு பிஸ்னஸ் இல்லை, இன்றைக்கி யாருமே படம் எடுத்தாலும் ஒரு பிஸ்னஸ் இருக்கிற ஆர்டிஸ்ட் வேணுமே. ஒரு ஓடிடியில் விற்றாலும் சரி, சேட்டலைட் விற்றாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் எடுக்கிற காலகட்டத்தில் துணிச்சலாக முதல் படமே வந்து புதுமுகங்களை வச்சு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்தது செல்லக்குட்டி படத்தின் ஹீரோ டாக்டர் டிட்டோ அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கு வணக்கம். ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். எங்கள் படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்ததுக்காக ரொம்ப சந்தோஷம். சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம இந்த படத்தை பார்ப்போம். படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணுவோங்கிற எண்ணத்தோட நல்ல எண்ணத்தோட வந்த அத்தனை பேருக்கும் வணக்கம். முதல்ல நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமாக என்னோடய அம்மா அப்பா அவங்களுக்கு என்னோட நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, நம்ம பிளான் பண்ணபடி இல்லாமல் ரொம்ப அதிகமான டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. அதனால எல்லா நன்றிகளும் இன்னொரு மேடையில் நான் சொல்லிக்கிறேன். முக்கியமான நன்றி ப்ரொடியூசர் சார் அவங்களுக்கு, டைரக்டர் சார் அவங்களுக்கு என்னை செலக்ட் பண்ண காரணத்துக்காக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு கிளம்புறேன். ஒன்று, எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. நான் முத்துக்குமார் சார் அவங்களோட லிரிக்ஸில் எனக்கு ஒரு அருமையான பாட்டு, நீங்கள் பார்த்த அந்த பாட்டு அது நல்லா உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். நிறையா அம்மாக்காக அப்பாக்காக பாட்டு எழுதியிருக்காங்க, ரொம்ப ஹிட்டும் ஆயிருக்கு. அது மாதிரி இது வந்து ஒரு காதல் பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு, மக்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸோட லவ் ஸ்டோரி. சும்மா சாதாரண லவ் ஸ்டோரி மாதிரி இல்லாமல், இன்றைக்கி இருக்கக்கூடிய லவ், இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு லவ் மாதிரி இல்லாமல், செல்ஃபோன் இல்லாமல், ஃபேஸ்புக் இல்லாமல், இன்ஸ்டா இல்லாமல், அந்த காலத்தில் ஒரு பையன் ஒரு பொண்ணை எப்படி பார்க்குறான், அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாரும் அந்த காலத்தில் படிக்கும்போது, காலேஜ் போகும்போது, ஸ்கூலில் போகிறது எப்படி இரு எப்படி இருந்ததோ அதை ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அந்த படத்தை நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை, பாருங்கள். கண்டிப்பாக படம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா பாசிட்டிவாக எழுதுங்க. படத்தில் ஒரு அருமையான மெசேஜ் இருக்குது. ரொம்ப முக்கியமான மெசேஜ், இன்றைக்கி எல்லாரும் தெரிய வேண்டிய ஒரு மெசேஜ். ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல், ஒரு பையனுக்கு விருப்பம் இல்லாமல் எவ்வளோ ஆழமாக ஒரு காதலை சொன்னாலும் அந்த காதல் உண்மையான காதல் அல்ல. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வர்றது தான் உண்மையான காதல் அப்படிங்கிறது தான் கரெக்டான மெசேஜ். பிடிக்கலன்னா விட்டுறணும். பின்னாடியே போய் தொந்தரவு பண்ணி பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது, ஆசிட் அடிக்கிறது, நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு டெல்லியில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அற்புதமான மெசேஜை இதில் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக செல்லக்குட்டி படத்தின் ஹீரோ மகேஷ் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் நன்றி. நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்த சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் நன்றி. இயக்குனர் சார் எல்லாருக்கும் நன்றி. எல்லாமே டிட்டோ பேசிட்டாப்புல, நான் என்ன பேசுறதுன்னு தெரில. எல்லாமே பேசினா திருப்பி ரிப்பீட்டடாக தான் இருக்கும். ஒரு உழைச்சி காசை கொண்டு வந்து ஒரு படம் தயாரிக்கிற தயாரிப்பாளர் வந்து அந்த காசை திரும்ப வரணுன்ட்டு ஓரளவுக்கு பரிச்சயமான முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது தான் அது ஒரு சேஃபர் சைடாக இருக்கும். இங்கே ஒரு சாமானிய மனுஷனுக்கு சினிமா கிடைக்கிறதுன்றதே ஒரு சரித்திர நிகழ்வு மாதிரி தான் இருக்குது. ஐ மீன் நான் எதை சொல்ல வரேன்னா, அந்த வாய்ப்போ அந்த வாய்ப்பு வந்து சரியான போய் சேர்ற இடமோ, அது தேட்டர் ரிலீஸோ, ஒரு ப்ரெஸ் மீட்டோ, ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கிறது எல்லாமே. ஒரு உழைச்ச மனுஷன் காசை கொண்டு வந்து உண்மையிலே சீரியஸாக வாய்ப்பு தேடுற, உழைக்கணும்னு நினைக்கிற ரெண்டு பசங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு படம் பண்ணியிருக்கா போல். அந்த அன்பே சிவம் படத்தை சொல்லுவாங்கள்ல, அந்த மனசு தான் சார் அப்படின்ற மாதிரி. மனசுக்காக மட்டும் படம் ஓடுறதில்ல, படம் நல்லா இருந்தால் தான் பார்ப்பாங்க. இது நல்ல படமாகவும் இருக்கும். பார்த்து எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக செல்லக்குட்டி படத்தின் ஹீரோயின் எம் ஷிம்ஹோ அத்வானி அவர்களை பேசுவதற்காக ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியாவில் வந்திருக்கவங்களுக்கும் வணக்கம். மேடையில் எல்லாருக்குமே வணக்கம். இந்த படத்தோட சாங் அண்ட் ஆடியோலாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்லணும், ப்ரொடியூசர் மணி சாருக்கு ரொம்ப thank you thank you sir for giving.
இன்னைக்கு இந்த படங்களை அவர் தயாரிச்சிருக்காரு வி மணிபாய். அப்புறம் அவங்களுடைய மனைவி சித்ரா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் வி மணிபாய் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறும் மேலும் இங்கு இருப்பவர்கள் அனைவர்களுக்கும் நன்றி கூறுமாறும் மேடைக்கு அழைக்கிறோம்.
பிரஸ் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நேரம் இல்லாமல் அந்த மாதிரி ப- ஆயிடுச்சு. உங்களுக்கு முதல்ல நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த பட இந்த படத்துக்கு வந்த உதயகுமார் சார் அவர்களுக்கு நன்றி, ராஜன் சார் அவர்களுக்கும் நன்றி, விஜயமுரளி அவர்களுக்கும் நன்றி, இசையமைப்பாளர் சிற்பி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அனைவருக்கும் மேடையில் ஹீரோயின் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வினோத் சார், ஜெனீஷ் அவர்களுக்கு, ஆஹ் பேரரசு சாருக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ரங்க Payilwan Ranganath அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உதய உதயகுமார் சாருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. கணேஷ் சாமி என் கூட உதவி பண்ணி அந்த லாஸ்ட்டாக அந்த பாட்டை நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அதுக்கு அந்த அந்த பாட்டை நான் தான் எழுதி கொடுத்தேன் அவங்கள்ட்ட. அவர் டியூன் அவர் அவராக போட்டு பாடிட்டார், நான் எழுதி கொடுத்துட்டேன். அவர் தான் அந்த தொலைந்து போனாலே பாட்டு மியூசிக் பண்ணவர் அவர் தான். நான் ஒரே ஒரு பத்து நிமிஷம் நான் எழுதி கொடுத்தேன், தொலைந்து போனாலே என்னை மறந்து போனாலே அப்படின்னு அழகாக எழுதி கொடுத்துட்டேன். ஆனால் அருமையாக அவர் மியூசிக்காக கொண்டு வந்து இந்த நாகஸ்வரம் பாலை வச்சு அருமையாக கொடுத்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இப்போ நீங்கள் படம் பார்க்க போகிறீங்க, பார்த்துட்டு நீங்கள் பாருங்கள், நாமளே சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் இன்னொன்று சொல்லணும், உங்களை மாதிரி தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சினிமாவுக்கு வந்து சொல்லணும்னா அந்த கோயம்பேடு மார்க்கெட்டை மூட்டை தூக்கி தான் தொழில் நான் ஆரம்பித்தேன். பெரிய பணக்கார வீட்டு புள்ளலாம் நான் கிடையாது. ஆனால் எல்லாரையும் நல்லா மதிக்கணும், கவனிக்கணும் அப்படின்ட்டு எப்படியும் அந்த படத்தை வந்து யாருக்கும் பாக்கி இல்லாமல் நான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் நல்லா எடுத்திருக்கேன்னு சொல்கிறத விட தயவுசெய்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வேறு வளவளன்னு பேச விரும்பல. உங்கள் அனைவருக்கும் எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது, எங்கெல்லாம் காப்பாற்றி விடுங்க. நன்றி.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஸ்ரீ.